அடுத்ததாக மறுமலர்ச்சி திராவிட கழகத்தின் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் நமது திருமிகு புரட்சி புயல் வைகோ ஐயா அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள். ஐயா அவர்களுக்கு வழக்கறிஞர் மங்களகுமார் அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
நெடியோன் குன்றமும் துடியோள் பவ்வமும் தமிழ் வரம்பறுத்த தண்புனல் நாட்டில் மாட மதுரையும் பீடூர் உறந்தையும் கரிகெழு வஞ்சியும் குரல் ஒலி புகாரும் அரசு வீற்றிருந்த தமிழகத்தை நெஞ்சில் நிறுத்தி எழுத்தால், பேச்சால், தொண்டால், தியாகத்தால், போராட்டங்களால் அழியா புகழ் பெற்றிருக்கின்ற சிலம்பு செல்வர் ம.பொ.சி அவர்களினுடைய 18வது நினைவு நாள் நிகழ்ச்சிக்கு முதலாம் ஆண்டு சிலப்பதிகார விழாவுக்கு தலைமை தாங்குகிற உலகத்தமிழர் பேரமைப்பினுடைய தலைவர் ஆருயிர் அண்ணன் பழ நெடுமாறன் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான அன்பு சகோதரர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, தொழிலதிபர் கலைமாமணி, இந்த புவியின் பல நாடுகளில் வான்புகழ் வள்ளுவ பெருந்தகையினுடைய திருவுருவச் சிலையை நிறுவுகின்ற அரும்பணியை செய்து வரும் மதிப்பிற்குரிய விஜி சந்தோஷம் அவர்களே, தமிழ்த்தாய் வாழ்த்தினை தந்த பாடல் பாடிய முனைவர் சகோதரி வாசுகி கண்ணப்பன் அவர்களே, தொகுத்து தருகின்ற செந்தில்குமார் அவர்களே, நீதியரசர் மாண்புமிகு வள்ளிநாயகம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற கவிஞர் தாமரை செல்வன் அவர்களே, இந்த அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கியிருக்கின்ற அன்புக்குரிய சகோதரி சிலம்பு செல்வர் அவர்களினுடைய பெயரால் இருக்கின்ற அறக்கட்டளையை நடத்துகின்ற மாதவி பாஸ்கரன் அவர்களே, அன்புடைய சகோதரிகளே, தமிழன்பர்களே, பத்திரிகையாளர்களே, ஊடகவியலாளர்களே, வணக்கம். சிலம்பு செல்வர் அவர்கள் 1995ஆம் ஆண்டு அக்டோபர் 3ஆம் நாள் இந்த மண்ணை விட்டு மறைந்தார். 1906ஆம் ஆண்டு ஜூன் 26ஆம் நாள் இந்த தலைநகரின் ஒரு பகுதியில் நினைவிலே வாழுகிற பொன்னுச்சாமி கிராமணியார் சிவகாமி அம்மையார் அவர்களினுடைய 9 பிள்ளைகளில் ஒரு பிள்ளையாக பிறந்து காவியங்கள் படைத்திருக்கின்ற அந்த பெருமகனுக்கு நினைவு நாள் அக்டோபர் 3 நடத்த திட்டமிட்டு தவிர்க்க இயலாத காரணங்களினால் இந்த 5ஆம் நாள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. என்னுடைய வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் மனதிலே ஒரு அழுத்தமான உணர்வை ஏற்படுத்தும். அந்த வகையில் முதலாம் ஆண்டு சிலப்பதிகார விழாவில் அந்த ஊடகத்தை தொடங்கி வைப்பதற்கும் முதலாம் ஆண்டு சிலப்பதிகார விழாவிலே உரையாற்றுவதற்குமான ஒரு பொன்மயமான சந்தர்ப்பத்தை தந்ததற்காக நான் அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். 49 ஆண்டுகளுக்கு முன்பு இதே அக்டோபர் திங்களில் இருசப்ப கிராமணி தெருவிலே முன்பு வாழ்ந்தாரே சிலம்பு செல்வர் அவர்களை ஒரு காலை 9 மணி அளவில் இல்லத்திற்கு சென்று காண்பதற்கு விரும்புகிறேன் என்று சொல்லி அவர் அழைத்ததன் பேரில் நான் அவர் இருந்த அறைக்கு சென்றேன். நான் மாநில கல்லூரியின் மாணவன். மாநில கல்லூரியினுடைய விக்டோரியா விடுதியின் தமிழ் மன்றத்தினுடைய தலைவர். நான் என்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு அவர்களிடம், ஐயா, தமிழுக்கு விழா எடுக்கிறோம், எங்கள் மன்றத்திலே சிலம்பு விழா நடத்த விளைகிறோம், அந்த விழாவில் நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்றேன். இசைவதாக தலையை அசைத்தார். அடுத்த விண்ணப்பத்தை தொடுத்தேன். ஒரு பட்டிமன்றத்தை சிலப்பதிகார பட்டிமன்றமாக அமைத்து நீங்கள் அதற்கு நடுவராக பொறுப்பேற்க வேண்டும் என்று நான் கேட்டேன். சிரித்தார். தம்பி, பட்டிமன்றத்திலே பேசுகிற பழக்கம் எனக்கு இல்லை என்று சொன்னார். அதனால் தான் நான் கேட்கிறேன், இதுவரை எங்கும் பட்டிமன்றத்தில் பேசவில்லை, எங்கள் மன்றத்தில் வந்து நீங்கள் பட்டிமன்றத்துக்கு நடுவராக தலைமையேற்று பேசுங்கள். ஏதோ ஒரு விதத்தில் என் வேண்டுகோள் அவர் மனதிலே ஒரு நெகிழ்வை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். என்னை மறுக்க முடியாத உணர்வு அவருக்கு ஏற்பட்டிருக்க வேண்டும். ஒரு நிமிடம் பார்த்தார். சரி ஐயாவே, தலைப்பை தாருங்கள் என்றேன். பட்டிமன்றத்துக்கு நீங்களே தலைப்பை கொடுத்து அதுக்கு நீங்களே நடுவராக இருக்க வேண்டும் என்றேன். ஒரு நொடியும் அவர் யோசிக்கவில்லை. அவருக்குள்ள சிலப்பதிகார ஆழ்ந்த புலமை எனக்கு தெரிய வாழ்ந்த தமிழறிஞர்களில் எவருக்கும் கிடையாது என்பது என்னுடைய திட்டவட்டமான கருத்து. உடனே சொன்னார், தம்பி, கோவலன் குறை உடையவனா நிறை உடையவனா, இதுதான் பட்டிமன்றத்தின் தலைப்பு என்று சொன்னார். குறித்த நாளில் தமிழ் மன்றத்திற்கு வந்தார். நான் தமிழ் மன்ற தலைவர் என்ற முறையிலே சிலப்பதிகாரத்தையும் திருக்குறளையும் முன்னிறுத்தி இதை எளியவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு எளிய நுனிப்புல் மேய்ந்த தமிழ் அறிவிலே வரவேற்புரை ஆற்றினேன்.
இருதரப்பிலும் தமிழறிஞர்கள் வாதாடினார்கள். ஏறத்தாழ ஒரு மணி நேரம் அவர் தீர்ப்பு உரையாக நடுவர் உரை ஆற்றினார். புகார் காண்டத்திலே கோவலன் குறை உடையவன், மதுரை காண்டத்திலே கோவலன் குறை நீங்கி நிறை உடையவனாக திகழ்கிறான், இதுதான் தீர்ப்பு என்று அறிவித்தார். 49 ஆண்டுகள் ஓடி மறைந்து விட்டன. ஐயா சிலம்பு செல்வர் அவர்களுடைய எனது போராட்ட வாழ்க்கை வரலாற்றில் ஒரே ஒரு இடத்திலே குறிப்பிடுகிறார், வாழ்நாளெல்லாம் சிலம்பின் சிறப்பை எடுத்து உரைத்து தான் தொடங்கிய தமிழரசுக் கழகத்தில் முதல் நாள் மாநாட்டை சிலப்பதிகார விழா மாநாடாக நடத்திய அப்பெருமகனார், தில்லையிலே இளங்கோ மன்றத்தில் முதல் முதலாக சிலப்பதிகாரத்தினுடைய சிறப்பை உரையாற்றிய பெருமகனார், நாகர்கோவில் தமிழ்ச்சங்கத்திலே சொல்லின் செல்வர் சேதுப்பிள்ளை அவர்களால் சிலம்பு செல்வர் என்ற விருது பெற்ற பெருமகனார் எழுதுகிறார், நான் இம்மி அளவும் அரசியலுக்குள் செல்ல மாட்டேன் இந்த மாதிரி விழாக்களில், அதனால் பெயரையோ இயக்கங்களையோ குறிப்பிடாமல் சொல்லுகிறேன். அவர் எனது போராட்ட விழா இந்த தொகுப்பில் சொல்லுகிறார், விழா நடைபெற்றது காவிரிப்பூம்பட்டினத்திலே. எனக்கு விருப்பமில்லாத முறையில் என்னை ஒரு பட்டிமன்ற பேச்சாளராக ஆக்கி பட்டிமன்றத்திலே பேச வைத்தார்கள் என்று அந்த எனது போராட்டத்திலே எழுதியிருக்கிறார். அதை படிக்கிற போது நான் நினைத்தேன், ஒரு மாணவன் நான் போய் அழைத்த போது விரும்பி ஒரு தலைப்பை கொடுத்து எங்கள் மத்தியிலே வந்து அந்த தலைப்புக்கு நடுவராக இருந்து பேசுகிற பொழுது மகிழ்ச்சியோடு செய்தவர் இந்த பட்டிமன்றத்திலே ஒரு பேச்சாளனாக அழைத்ததை பற்றி அவர் குறிப்பிடுகிறார். எளிய குடும்பத்திலே வறிய குடும்பத்திலே பிறந்ததை குறிப்பிட்டார்கள். கட்டிடங்களுக்கு செங்கல் சுமக்கின்ற சிற்றாளாக தொடங்கி வேலையை, பாவு போடுகிற நெசவு தொழிலாளியாக வாழ்ந்து, அச்சுக்கோக்கின்ற தொழிலாளியாக திகழ்ந்து, மூன்றாவது வகுப்புக்கு மேல் பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் வாழ்நாளெல்லாம் ஒரு தியாக பெருவாழ்வு நடத்திய அந்த தமிழ் செம்மல் ஏடு நடத்துகிறார், கிராமணி குல ஏடு நடத்துகிறார்.
இங்கே குறிப்பிட்டதைப் போல 1923ஆம் வருடம் காங்கிரசினுடைய உட்பிரிவாகிய சுயராஜ்ய கட்சியினுடைய தேர்தல் பிரச்சாரத்திலே போய் முதல் முதலாக ஈடுபடுகிறார். அதன் பிறகு 27ஆம் வருடம் காங்கிரஸ் கட்சியில் ஆண்டு சந்தா செலுத்தி அங்கத்தினராகிறார். 30ஆம் வருடம் சைமஸ் அவர் போராட்ட களத்துக்கு பிறகு 28ஆம் வருடம் 1928 30இல் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் இதே திருவல்லிக்கேணி கடற்கரையிலே உப்பு சத்தியாக போராட்டத்தில் ஆந்திரகேசரி பிரகாசம் உள்ளிட்டோர் கலந்து கொண்ட போராட்டத்திலே கலந்து கொள்கிறார். அவருடைய வாழ்க்கையில் தொடக்க நாட்களில் அவர் வடசென்னையிலே தொடக்க காலத்திலே வாழ்ந்த போது கள்ளுக்கடைகளை எதிர்க்கின்ற போராட்ட தீரராக அவர் திகழ்ந்த போது அதனால் அவர் நிந்திக்கப்பட்ட வேளையில் முதல் முதலாக அவர் ஆற்றுகிற உரை, கள்ளுக்கடை மறியலை எதிர்க்க வேண்டும் என்று சமூக மக்கள் சேர்ந்து ஒரு கூட்டம் நடத்துகிறார்கள். அந்த கூட்டத்திலே பேச போகிறார். கள்ளுக்கடை மறியல் கூடாது, கள் வேண்டும், இது கோரிக்கை, அவர்களுடைய கோரிக்கை. இவர் பேச செல்லுகிறார். அங்கே இருக்கின்றவர்களுடைய நிர்வாகம் நடத்துகின்றவர்களுடைய மனோநிலை ஒரு தீர்மானம் போட்டு கள்ளுக்கடை மறியலை தடை செய்ய வேண்டும் என்பதற்காக தீர்மானிக்கிற இடத்தில் இவர் போய் உரையாற்றுகிற பொழுது கள்ளை பயன்படுத்தி விற்பனை செய்கிற கிராமணிகளும் அங்கே இருக்கின்ற தொழிலாளர் கிராமணிகளுக்கு நீங்கள் எப்படி நீங்கள் அவர்களுக்கு துன்பங்களை விளைவிக்கின்றீர்கள், முதலில் அவர்களுடைய துயரங்களை தீர்ப்பதற்கு வாருங்கள் என்று பிரச்சனையை இப்படி கொண்டு போனதன் காரணமாக அன்றைக்கு தீர்மானம் நிறைவேற்ற முடியாமல் போயிற்று என்று எனது போராட்டத்திலே குறிப்பிடுகின்றார் ம.பொ.சி அவர்கள். இப்படி தொடங்கி எத்தனை ஏடுகள், தமிழன், தமிழ் முரசு, செங்கோல், இந்த ஏடுகளுக்கு அவர் இதழ்களுக்கு ஆசிரியராக இருக்கிற பொழுது தமிழ் முரசு என்ற ஏட்டுக்கு வாழ்த்து செய்தியை கேட்ட பொழுது ராஜாஜி, நீங்களே தமிழ் முரசு, இனி இன்னொரு வேறு எந்த முரசு வேண்டும் என்று அவருக்கு ரெண்டே வரியிலே வாழ்த்தெழுதி அனுப்பியிருக்கிறார். என்னுடைய அன்புக்குரியவர்களே, வறுமையோடு போராடி இருக்கிறார். அவர் அவருடைய சுயசரிதையில் தான் வறுமையோடு போராடியதை, அதுதான் உயர்வு.
தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அவலங்களை, பட்டினி கிடக்க நேரிட்டதை, பசியோடு போராடியதை, தன் குடும்பம் துன்பத்தில் சிக்கியதை அத்தனையும் பதிவு செய்கிறார். அதுதான் சுயசரிதை. அந்த எனது போராட்டத்திலே அதை தெரிவிக்கின்றார். அப்படிப்பட்ட ம.பொ.சி அவர்கள் 6 முறை வெள்ளைக்காரன் ஆட்சியிலே சிறை சென்றார். சுதந்திர இந்தியாவிலே 3 முறை சிறை சென்றார். எல்லை காக்கும் போரிலே சிறை சென்றார். அவர் முதல் கட்டத்திலே சிறைக்கு போகிற பொழுது 6 வார கடுங்காவல் தண்டனை. இங்கே மத்திய சிறைக்கு செல்லுகிறார். பின்னர் 42ஆம் வருடம் ஆகஸ்ட் புரட்சி வெடிக்கிறது. தியாக பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அதற்குள்ளாக இவர் காங்கிரஸ் கட்சியினுடைய காரியதர்சியாக இருந்து தலைவராக, சென்னை மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக உயர்கிறார். ஆகஸ்ட் புரட்சி வெடிக்கின்ற போது ஆங்காங்கு ரகசிய செய்திகளை கொண்டு போய் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தருகின்ற வேலையை காமராஜர் தந்த காரணத்தால் மும்பை நகரிலே செய் அல்லது செத்துமடி என்று அந்த அறிவிக்கப்பட்டு ஆகஸ்ட் 8ஆம் தேதி அறிவிக்கப்பட்டு 9ஆம் தேதி காலையிலே மகாத்மா காந்தி கைது செய்யப்படுகிறார். இவர் அந்த வேளையில் இந்த பிரசுரங்களை ஆங்காங்கு கொண்டு போகின்ற தலைமறைவு வாழ்க்கை வேலையில் ஈடுபட்டிருக்கிறார். மிக அதெல்லாம் பரபரப்பான காட்சிகள். 13ஆம் தேதி கைது செய்யப்படுகிறார். ஆகஸ்ட் 13ஆம் தேதி 42இல் வேலூர் சிறை, அவர் வேலூர் சிறைக்கு கொண்டு போகப்படுகிறார். ஆகஸ்ட் 13 வேலூர் சிறையிலே தலைவர்கள் இருக்கிறார்கள். காமராஜர், பெரிய தலைவர்கள் அனைவருமே அங்கே இருக்கின்ற இடத்தில் அவர் பிரகாசம் இருக்கிறார், காமராஜர் இருக்கிறார், பல தலைவர்கள் இருக்கிறார்கள். 30ஆம் தேதி இங்கே இருக்கக்கூடியவர்களில் 30 பேர் அவர்கள் தனியாக பிரித்தெடுக்கப்பட்டு வெளியே கொண்டு போக இருக்கிறார்கள் என்கிற போது முதலில் ஒன்று புரியவில்லை. அங்கிருந்து சென்னைக்கு கொண்டு வருகிறார்கள். கிராண்ட் ட்ரங்க் ரயிலிலே ஏற்றுகிறார்கள். மத்திய நாகபுரியிலிருந்து 98 கிலோ மைல்களுக்கு அப்பாலே இருக்கக்கூடிய அமராவதி சிறைச்சாலைக்கு கொண்டு போய் அடைக்கிறார்கள். அவரை பற்றி குறிப்பிடுகிறார். அமராவதி சிறைச்சாலையிலே வி. வி. கிரி இருக்கிறார், ஆந்திரகேசரி பிரகாசம் இருக்கிறார், வைத்தியநாத ஐயர் இருக்கிறார், தியாக பெருந்தலைவர் காமராஜர் இருக்கிறார். இந்த அங்கே இருக்கிற பொழுது அவர்தான் சொல்லுகிறார், நான் முதல் முதலாக புறநானூற்றை படித்தேன். அந்த புறநானூறு தமிழனுடைய தன்மான உணர்வை என் எண்ணத்திலே ஊட்டியது. பின்னர் சிலப்பதிகாரத்தை படித்தேன். அது தமிழர்களின் பெருமையை என் உள்ளத்திற்கு வழங்கியது.
உடல் நல கேடு வருகிறது, குடல் புண் வருகிறது, நோய்வாய்ப்படுகிறார், உயிருக்கு ஆபத்தான நிலைமை ஏற்படுகிறது. அதே கட்டத்தில் நான் அவருடைய வாழ்க்கையில், அவர் மன வாழ்க்கை, திலோத்தமை என்கின்ற அந்த பெண்ணை அவர் திருமணம் செய்து வாழ்க்கையில் உண்மையான இல்லற வாழ்வு தொடங்கி 5 நாட்கள் தான். 5வது நாள் மிக துயரமான நிகழ்ச்சி. அந்த முதல் மனைவி திலோத்தமை மறைந்து விட்டார். 9 ஆண்டுகளுக்கு பிறகு மாமன் மகளை ராஜேஸ்வரியை அவர் திருமணம் செய்கிறார். அந்த திருமணம் அப்பொழுது வறுமை இருக்கிறது சொல்லுகிறார், பசியோடு போராட வேண்டிய நிலைமை இருக்கிறது. ஆனால் துணைவியார் மிக பெரும் செல்வந்தர் குடும்பத்தில், வசதியான குடும்பத்தில், வைர வைடூரியம் தங்கங்கள் குவிந்திருக்கக்கூடிய அளவுக்கு செல்வம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு ஐஸ்வர்யான் குடும்பத்திலே பிறந்தவர் தான் அவருடைய துணைவியார் ராஜேஸ்வரி அவர்கள். ஆனால் சொத்துக்கள் அனைத்தையும், அவருக்குரிய சொத்துக்கள், தன் மனைவிக்குரிய சொத்துக்கள் வராத சூழலிலே அவர் சட்டத்துறையை நாடுகிற போது உடன் பிறந்த தமையன், தமக்கை, மாமன்மார் செய்த வஞ்சகத்தின் காரணமாக வீடு தவிர எதுவுமே அவர்களுக்கு கிடைக்கவில்லை. மனம் உடைந்து போனார் துணைவியார் ராஜேஸ்வரி. அவர் உடல் நலம் பாதிக்கப்பட்டதனால் செவி புலன் இழந்தார். இப்படி மிகவும் நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழலையும் அவர் சுட்டிக்காட்டுகிறார். இதற்கு மத்தியிலே அவர்களுக்கு தலை குழந்தை, பெண் குழந்தை பிறக்கிறது. அழகான குழந்தை, சந்திரகாந்தா என்று பெயர் சூட்டுகிறார்கள். 10 மாதத்திலே அந்த குழந்தை இறந்து போயிற்று. அவர் குறிப்பிடுகிறார், இந்த துயரத்தை என் மனைவி தாங்கிக் கொள்ள முடியவில்லை, அவள் மேலும் நோய்வாய்ப்பட்டாள். இப்படிப்பட்ட போராட்ட வேதனைகளுக்கு மத்தியில் சிறையில் இருக்கிற போது செய்தி வருகிறது, அவரது மனைவி மிகவும் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார். மகன் திருநாவுக்கரசு, மகள்கள் ஒரு மகள் கண்ணகி, ஒரு மகள் மாதவி, 2 புதல்வியர், ஒரு மகன். செய்தி வருகிறது, அவர் படுத்த படுக்கையாக கிடக்கிறார், நோயுற்றிருக்கிறார், அவர் உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படக்கூடும் என்று எல்லோரும் கவலைப்படுகிறார்கள். தக்க சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று பிரகாசம், காமராஜர் உள்ளிட்ட அனைவருமே துடிக்கிறார்கள். அதே வேளையிலே செய்தி வருகிறது, மனைவிக்கு மிகவும் உடல் நலம் இல்லை, படுத்த படுக்கையாக ராஜேஸ்வரி இருக்கிறார் என்று, அவர் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடும், மனைவிக்கு மரணம் நேர்ந்து விடும் என்ற நிலையிலே அவருக்கு அங்கே இருந்து பரோல் கொடுப்பதற்கு, இந்த பரோல் கொடுப்பதற்கு வி வி கிரிதான் அந்த கடிதத்தை தீட்டுவதற்கு உடனிருந்து ஏற்பாடு செய்து கொடுக்கிறார்.
ஆகவே மரணவாசலில் இருக்கக்கூடிய மனைவியை பார்ப்பதற்கு 15 நாள் பரோல் கிடைக்கிறது. சிலம்பு செல்வர் அங்கே இருந்து வருவதற்கு கூட அவர் அவ்வளவு துன்பப்படுகிறார். போதிய பண வசதி இல்லை. வார்தாவுக்கு வந்து கிராண்ட் ரயிலிலே வந்து யாரும் இல்லை. உடன் பிறந்த தம்பி பரசுராமன் தான். ம.பொ. பரசுராமன் தன்னை அழைத்து போகிறார். வீட்டுக்கு வருகிறார். என்னுடைய அன்புக்குரியவர்களே, தாய் சிவகாமி அம்மானை பாடல்கள் மூலமாக தமிழுக்கு உணர்வை ஊட்டிய அவரது அருமை தாயார் அருகிலே அழைத்து கொண்டு போகிறார். உட்காருவதற்கு நாற்காலி இல்லை, ஒரு பழம் பாயிலே உட்காருகிறார். படுத்த படுக்கையாக ஒரு பெண் எலும்பும் தோலுமாக படுத்து கிடக்கிறார். இவர் தாயிடம் கேட்கிறார், ராஜி எங்கே என்று கேட்கிறார். என் தன் மனைவியை ராஜேஸ்வரி ராஜி, ராஜி எங்கே என்று கேட்கிறார். அப்படியே பதறி போன தாய், இதானப்பா ராஜி, இவதான் அவதான் ராஜி தான் இங்கே படுத்திருக்கிறான். அடையாளம் தெரியவில்லை. அந்த சகோதரிக்கு கணவனை அடையாளம் தெரியவில்லை. அவர் மிகவும் எலும்பும் தோலுமாக வந்திருக்கிறார். எப்படிப்பட்ட தியாக வாழ்க்கை! என்னுடைய அன்புக்குரியவர்களே, அதற்கு பிறகு காமராஜரும் பிரகாசமும் அங்கு சொல்லிக் கொடுத்த யோசனையின் பேரில் அரசாங்கத்துக்கு வேட்டுக்கொண்ட போல் அவர் விடுதலையாக விரும்பவில்லை. மேலும் 10 நாள் பரோல் நீட்டிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டிலேயே ஒரு சிறைச்சாலைக்கு மாற்றம் செய்ய வேண்டும் என்றுதான் வேண்டுகோள் விடுத்திருந்தார்கள். வேலூர் மத்திய சிறைக்கு கொண்டு போகிறார்கள். அங்கே தலைவர்கள் இருக்கிறார்கள். வேலூர் மத்திய சிறை தமிழும் படித்துக் கொண்டே இருக்கிறார். வேலூர் மத்திய சிறையிலிருந்து மீண்டும் தஞ்சை இளங்குற்றவாளிகள் சிறைக்கு அனுப்பப்படுகிறார். அங்கும் நோய்வாய்ப்படுகிறார். மிகுந்த நோய்வாய்.